அதை பேச்சை கேட்டு இன்னொருத்தன் சொல்றான். ம் கவர்னர் சொல்றார், அண்ணாமலை சொல்றார், எடப்பாடி சொல்றார்.
ஏழை
நான் உங்களை கேட்க வர்றது என்னன்னா,
விதவைக்கு ஒரு வேலை கிடைக்கல. ஏழை மாதிரி
இரு இரு தலை என்கிட்ட கேட்குறேன், நான் பதில் சொல்ல போறேன். உங்களுக்கு நான் என்னம்மா வேணும்?
ஐயா, என் வீட்டுல எனக்கு ஒரே மகன் இருந்துச்சு. டங்கு ஜுரத்துல காலமாகி போச்சு.
சரி,
என் மருமகளுக்கு வந்து இருபத்தி ஒன்பது வயசு கூட ஆகலை.
ஆகல,
அதுக்கு ரெண்டு பசங்க சின்ன சின்னதா இருக்குதுங்க.
இருபத்தொம்போதே ஆகல, ரெண்டு பசங்களா? நானே முப்பத்தஞ்சு வயசு தான் ஆச்சு. பரவாயில்ல, சாமர்த்தியக்காரன் தான். சொல்லு.
இருபத்தி ஒன்பது வயசு அதுக்கு ஆச்சு. இருபது வயசுல அது கல்யாணம் ஆச்சு. பொட்டு மூலியமா பிறந்துச்சு குழந்தை ரெண்டும்.
சரி
டங்கு ஜுரத்துல என் மகன் காலம் ஆயிட்டாரு.
சரி.
விதவை சர்டிஃபிகேட் கேட்டாங்க.
ம்
அஞ்சு வருஷமா விதவை சர்டிஃபிகேட் வாங்கி எந்தெந்த ஆபீஸுக்கு வர சொன்னாலும் போனாங்க. எங்க போனாலும் லஞ்சம் கேட்கறாங்க, லஞ்சம் கேட்கறாங்க, லஞ்சம் லஞ்சம்
என்ன கேட்குறாங்க? செருப்பால் அடிப்பேன்னு சொல்லு பாட்டி.
லஞ்சம்.
இது கலைஞரோட ஆட்சி, அண்ணன் தளபதி. ஏங்க அதை பார்த்துங்க நீங்க தயவு செய்து.
கலைஞர் ஆட்சியில் தானே நான் இருக்கேன்.
இருமா, இப்போ இவ்வளவு சொன்ன நான் கேட்டேனா?
நான் இவ்வளவு வயசாயி ஆ
இப்போ உனக்கு நீ யாருன்னு அவருக்கு தெரியுதா? ஒன்றிய செயலாளருக்கு தெரியுதா?
இதோ இவ இவர் எங்கிறாரு குழந்தைக்கு கூட தெரியும்.
எப்பா இது இந்த ஒரு வாரத்துல அவன் தேர்தல் கமிஷன் தேர்தல் அறிவிக்கிறானோ இல்லையோ, இந்த பாட்டிக்கு அந்த முதியோர் தொகை வாங்கி கொடுப்பீங்களா சார்? போதுமா சொல்லிட்டாரம்மா. அவர் தெரியாரா உனக்கு? அவங்க தாத்தா இங்க பாராயா, அவங்க தாத்தா, அவங்க அப்பா, அவங்க அம்மா, அவரு இவ்வளவு பேர் இந்த திமுக உழைச்சே செத்து போன குடும்பம். அவன் சத்தியமா பொய் சொல்ல மாட்டான். என் ஆளு
என் வீட்டுக்காரு கலைஞருக்காக கடப்பாடு வீட்டுக்காரு.
நான் வாங்கி தர சொல்றேம்மா. இப்ப நான் எதுக்கு வந்தேனே மறந்துட்டேன். இப்ப நான் இறங்கணுடனே முதல் மாசம் பென்ஷன் கொடுத்துட்டு தான் நான் போவேன், நீ கவலைப்படாத. அடுத்த மாசம் அவர் வாங்கி கொடுத்துருவாரு. இவன் திமுக காரன்.
வேலை வாய்ப்பு தான் கேட்கறேன் சாமி, வேலை வாய்ப்பு எனக்கு எங்க மருமகளுக்கு
ஆ யார் உனக்கா? மருமகளுக்கா?
இடத்துக்கு சாமி.
சரி, அது என்ன வேலையோ அதை நான் பண்ணித்தர சொல்றேன். நான் இப்ப போகும்போது உங்ககிட்ட விசிட்டிங் கார்டு கொடுத்துட்டு போறேன். இவங்க பண்ணலன்னா எனக்கு போன் பண்ணு. நீ கோட்டைக்கு வந்து யாரையும் பார்க்காத இங்க, புரியுதா? நெட் சென்டருக்கு போ. இரு இரு தலைவா, இரு தலைவா, விடு ஐயா. நேரா நெட் சென்டருக்கு போ. முதலமைச்சருக்கு நான் கம்ப்ளைண்ட் எழுதணும்னு சொல்லு. முதலமைச்சர் தனி பிரிவுக்கு லெட்டர் எழுதி போடு.